வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ஆடி அமாவாசைனால எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பொரித்து அப்பளம் பொரித்து படையல் விட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்டா நம்ம இறந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கி நினைவு நாள் மாதிரி அமாவாசைக்கு வந்து தவசம் பண்ணுவாங்க. கடற்கரையில் திவி கொடுப்பாங்க. திவியை கொடுத்து எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே அங்கே திவி கொடுத்தாச்சு. நாங்கள் இன்றைக்கி சமைச்சு காகத்துக்கு படைச்சிட்டு இன்றைக்கி சாம்பார் சாப்பிட போகிறோம். இப்போ சாம்பாருக்கு வந்து நான் நூற்றம்பது பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டு ஊற வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிட்டு இப்போ அடுப்பில் வச்சுக்கிருவோங்க. சாம்பாருக்கு வந்து நம்ம பீன்ஸை நறுக்கிக்கிருவோம். நீ இப்போ ஆனு போகிறேன்னு சொன்னேன், போக வேண்டியதுதானே. இப்போ அவரைக்காவை வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ கத்திரிக்காய் நறுக்கிக்கிருவோம். முருங்கைக்காயை வெட்டிக்கிருவோம். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார்.
நல்லா அவிய போட்டேன் பாருங்கள். பருப்பு நல்லா குழஞ்சிட்டு நம்ம இப்போ கட் பண்ண காய்கறியெல்லாம் சேர்த்துருவோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம், கேரட்டு சேர்த்துக்கிருவோம், கத்திரிக்காய் சேர்த்துக்கிருவோம், அவரைக்காய் சேர்த்துக்கிருவோம், பீன்ஸு சேர்த்துக்கிருவோம், மிளகாய் சேர்த்துக்கிருவோம், முருங்கைக்காங்க, தக்காளி, பூண்டு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டை வச்சு மூடிடுவோங்க. அந்த காய்கறியை கொஞ்சம் வெந்து வரையும், அரை வேக்காடாக வரையும் நம்ம தேங்காய், சாம்பார் பொடி சேர்த்துக்கிருவோங்க, உப்பும் போட்டுக்கிருவோங்க. இப்போ மூடி வச்சுருவோம். பொரியலுக்கு வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். வெண்டைக்காயை இப்போ கட் பண்ணிக்கிருவோம். வெண்டைக்காய் தூர் பகுதி இப்படி வச்சு நாங்கள் இப்படி ஒட்டி ஒட்டி விளாடுவோங்க. அப்படி ஒட்டிக்கணும், அழகாக இருக்கும். எங்கள் பாப்பாவும் நானும் இப்படி தான். எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் வேலை பார்த்தோம்னா பாப்பாவுக்கு இப்படி வெட்டி வெட்டி ஒட்டி விடுவேங்க. அவங்க சொல்லுவாங்க, அத்தை எனக்கு அழகாக இருக்குது அத்தைன்னு சொல்லுவாங்க. இப்போ வெண்டைக்காயும் வெட்டியாச்சு. இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ சாம்பார் பொடி, மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழையை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ மூடிக்கிருவோம். பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சு வா மணக்குதுங்க. சாம்பார் நல்லா ஒரு வாசம் வருது. கொஞ்சம் குழம்பு வற்றி வரட்டும், தாளிச்சுக்கிருவோம். தாளிச்சிட்டு நம்ம வெண்டைக்காயை பொரிச்சிட்டு அப்பளத்தையும் பொரிச்சிட்டு சாப்பிட்ருவோங்க. இப்போ குழம்பு வத்திருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கிருவோம். இப்போ வெண்டைக்காவை பொரித்து எடுத்துக்கிருவோம். இப்போ ரெண் கடுகு சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ வெண்டைக்காவை சேர்த்துக்கிருவோம். வெண்டைக்காவுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு தூவிக்கிருவோம்.
நம்ம பொடி சேர்த்துக்கிருவோம். சிக்கன் பொடி தாங்க. வெண்டைக்காயை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்ருவோங்க. இன்னைக்கு சாம்பாருங்க, சாம்பார் சாப்பாடு தான் இன்னைக்கு அமாவாசைனால. ஒரு அக்கா கேட்டிருந்தீங்க உங்கள் அம்மாவை காட்டுங்கன்னு. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அதனால காட்ட முடியாது. கண்டிப்பாக போட்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போட்டாவை காமிக்கிறேன். எங்கள் மாமாவும் இறந்துட்டாங்க, எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. அதனால இன்னைக்கு நாங்கள் காகத்துக்கு சா படையல் படைச்சிட்டு இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாம்பார் சாதம் வச்சு இன்னைக்கு அப்பளம் பொரித்து வெண்டைக்காய் பொரியலுங்க சாப்பாடு. ஆடி அமாவாசைனால இன்னைக்கு நம்ம சாம்பார் சாதம் படைச்சி படையல் பண்ணிட்டு அவங்களுக்கு கடற்கரையில் போய் நம்ம திவி கொடுக்கணும். திவி கொடுத்துட்டு வந்து இப்படி சாம்பார் சாதம் அவங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாங்க இன்னைக்கு. அதனால தான் நாங்கள் அமாவாசைன்னு சொல்லியும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் நினச்சி இன்னைக்கு நாங்கள் சாம்பார் வச்சு அவங்களுக்கு காகத்துக்கு படைச்சிட்டு நாங்கள் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சா சாம்பார் சாதம் வச்சு அப்பளம் பொரித்து பொரியல் வச்சு அவங்களுக்கு நினச்சதை படையலில் வச்சு கும்பிட்டுட்டு இப்படி இருந்து சாப்பிடுங்க குடும்பத்தோட.
இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார் பிரமாதமாக இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் கடலுக்கு போயிருக்காங்க, வந்து தான் சாப்பிடுவாங்க. நான் ஒரு ஆள் இருந்ததுனால இன்றைக்கி நான் ஒரு ஆள் இருந்து சாப்பிட்றேன் சாமி கும்பிட்டுட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சாம்பார் சாதம் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு படையல் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு நீங்களும் சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி. நம்ம எதுக்கு இறந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு வந்து விரத சாப்பாடு சமைச்சு கொடுக்கமுண்டா அவங்க வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க, ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம அவங்க நினைவுல இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை நல்லா வைப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் இந்த படையலை படைச்சி சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம்.